Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஜபத்தை ஏறெடுக்க போகிறோம். இந்த ஜபம் உங்களுடைய கணவரை முற்றிலுமாக மாத்துறதை நீங்கள் பார்க்க முடியும். நிறைய சிஸ்டர்ஸ் உங்கள் கணவருக்காக ஜெபிக்கும்படியாக கமெண்ட் பண்ணி இருக்கிறீங்க, எங்களுக்கு ப்ரேயர் பாயிண்ட்ஸ் அனுப்பி இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் கணவர் குடியிலிருந்து விடுதலையாகணும், தவறான உறவுகளில் இருந்து விடுபடணும், குடும்பத்தை சரியான விதத்தில் நடத்தணும், உங்களிடத்தில் அன்பாக இருக்கணும், உங்கள் பிள்ளைகளை நேசிக்கணும், சம்பாதிக்கணும், வீண் செலவுகளை செய்யக்கூடாது, இப்படி பல காரியங்களை சொல்லி அதுக்காக ஜெபிங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காகத்தான் இந்த ஜெபம். இந்த ஜெபத்தை நீங்கள் விசுவாசத்தோடு கூட 40 நாட்களுக்கு தினமும் 2 முறை நீங்கள் ஜெபிங்க. வல்லமையாய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்கள் சோர்வுகள், பலகீனங்கள் எல்லாவற்றையும் அகற்றி உங்களை விசுவாசத்தில் வல்லமையுள்ளவர்களாக்கி இந்த ஜெபம் உங்களுக்கு ஜெயத்தையும் கொடுக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போஸ்தலரின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நாம பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வருகிற போது நீங்க பலனடைவீர்கள்னு சொல்லி நாம பார்க்கிறோம். அருமை சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் உங்க கணவர் மேல வர்றப்போ எந்த அடிமைத்தனமும் நிலை நிற்க முடியாது. உங்க கணவர் பாவத்துல இருக்கிறாரா, போதை பழக்கங்களுக்குள்ளாக இருக்கிறாரா, விபச்சாரத்துல இருக்கிறாரா, அல்லது பயத்துக்கு அடிமையாக இருக்கிறாரா, இது எதுக்காகவும் உங்க கணவர் படைக்கப்படவே இல்லைங்க. உங்க கணவர் தேவ பிரசன்னத்தை சுமப்பதற்காகவே அவர் படைக்கப்பட்டிருக்கிறார். கர்த்தருக்காக ஓடுகிறதற்காகவே அவர் படைக்கப்பட்டிருக்கிறார். யோவானின் புத்தகம் 8:36 படி குமாரன் உங்கள் கணவரை விடுதலையாக்கினால் மெய்யாகவே அவர் விடுதலை ஆவாருங்கிறத மட்டும் நீங்க விசுவாசிங்க. குமாரன் உங்கள் கணவரை ஏற்கனவே சிலுவையில விடுதலையாக்கி இருக்கிறார். உங்கள் கணவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுக்களும், அது இச்சையா இருந்தாலும் சரி, கோபமா இருந்தாலும் சரி, குடிப்பழக்கமாய் இருந்தாலும் சரி, புகைப்பிடிக்கிற பழக்கமாய் இருந்தாலும் சரி, சோம்பலாய் இருந்தாலும் சரி, பெருமையா அல்லது கொடுமை செய்கிறாரா அல்லது பொய் பேசுகிறாரா, இப்படிப்பட்ட பொதுவான எந்த விதமான காரியங்களா இருந்தாலும் சரி, சிலுவையின் வல்லமையை உங்க கணவர் மேல நீங்க சொல்றப்போ அது நிச்சயமாய் உடைக்கப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்க கணவருடைய விடுதலைக்கான முழு விலையையும் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே அவர் சிலுவையிலே செலுத்தி விட்டார். இயேசுவின் ரத்தம் பாவங்களை மட்டும் மன்னிக்கலைங்க, அது அடிமைத்தனத்தையும் வேரோடு கூட அழிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அசுத்த ஆவிகளின் கிரியைகளை வேரோடு கூட அவருடைய ரத்தம் பிடுங்கி போடுகிறது. தலைமுறை சாபம், தெய்வீகமற்ற ஆத்தும பந்தங்கள், எந்த விதமான போதை பழக்கங்கள், அது எல்லாமே இயேசுவின் நாமத்தை விட வல்லமையானதே கிடையாதுங்க. இன்னைக்கு நாம ஜெபிக்கிறப்போ நீங்க உங்க கணவருடைய விடுதலைக்காக கெஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. கிறிஸ்து ஏற்கனவே உங்கள் கணவருக்காக சிலுவையில் சாத்தானுடைய சகல வல்லமையையும் ஜெயித்திருக்கிறாருங்க. அதனால பரிசுத்த ஆவியானவர் உங்க கணவரை புதிய பலத்தினால் நிரப்புகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். பரிசுத்தத்தினால் நிரப்புகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அவர் தெய்வீக அக்கினியினால் பற்றி எரிகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். முழுமையான விடுதலையை அவர் அனுபவிக்க போகிறார். முழுமையான விடுதலையை நீங்களும் உங்கள் குடும்பமும் அனுபவிக்க போகிறீர்கள். பரிசுத்தமாய் உங்கள் கணவர் வாழப் போகிறார். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முதலாவது உங்க கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கணுங்க. அப்போ உங்க கணவர் ரட்சிக்கப்படணும். அதே நேரத்தில் இந்த காரியங்கள் எல்லாமே நடக்கணும். அதுக்காக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க அவர் ரட்சிக்கப்பட்டால் தான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு விடுதலை அடைவார். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய ரட்சிப்புக்காகவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த ஜெபத்தையும் சேர்த்து நீங்க பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் கணவருக்காக ஜெபம்ங்கிற வீடியோல உங்க கணவருடைய ரட்சிப்புக்காக நான் ஜெபம் பண்ணி இருக்கிறேன். அந்த ஜெபத்தை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அதோடு கூட இந்த ஜெபத்தையும் ஜெபிங்க. அப்ப இதற்கான ரிசல்ட்டை நீங்க பரிபூர்ணமாய் நீங்க பார்க்க முடியும். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க, ஆல் கொடுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபிக்கலாம். என்னோடு கூட இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து கொண்டு ஜெபியுங்கள். இன்றைக்கு அற்புதம் உங்களுக்கு நடக்கிறது என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறதை, உங்கள் கணவருடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் உம்முடைய சமூகத்திற்குள் நாங்கள் கடந்து வருகிறோம். உம்முடைய கிருபைக்காகவும் அன்புக்காகவும் நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதித்து உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை 2 கொரிந்தியரின் புத்தகம் 3:17 சொல்லி இருக்கிறபடி ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்போது அந்த விடுதலையை அருமை மகளுடைய கணவருடைய வாழ்க்கையில் நாங்கள் சொல்லுகிறோம். அருமை சகோதரியுடைய கணவருக்குள் நாங்கள் இப்பொழுது நாங்கள் கட்டவிழ்க்கிறோம். அருமை மகளுடைய கணவர் மூலமாக அருமை மகளையும் அவங்க பிள்ளைகளையும் அவங்க குடும்பத்தையும் தாக்குகிற ஒவ்வொரு அசுத்த ஆவிகளின் கிரியைகளையும், ஒவ்வொரு பிரச்சனையையும், ஒவ்வொரு போராட்டத்தையும், சண்டைகளையும், ஏமாற்றங்களையும், தோல்விகளையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அருமை சகோதரியின் கணவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும், அருமை மகளுடைய, அருமை மகளின் பிள்ளைகளுடைய, அவங்களுடைய குடும்பத்தில் ஆண்டவரே, அவங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய விடுதலையின் அபிஷேகம் இப்பொழுது கடந்து வந்து விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய சிந்தனையில் விடுதலையை முழு குடும்பத்திலும், கணவருக்குள்ளும், மனைவிக்குள்ளும், பிள்ளைகளுக்குள்ளும் சிந்தனையில் பூரண விடுதலையை சொல்லுகிறேன். சித்தத்தில் பூரண விடுதலையை சொல்லுகிறேன். உணர்வுகளில் பூரண விடுதலையை சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே சரீரத்தில், பொருளாதாரத்தில், ஆண்டவரே எல்லாவற்றிலும் பூரண விடுதலையையும் சமாதானத்தையும் நான் கட்டவிழ்க்கிறேன் ஆண்டவரே. முதலாவதாக அருமை சகோதரியினுடைய கணவருக்கு காணப்படுகிற தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை உண்டாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை மகளுடைய கணவருடைய உடலும் ஆத்மாவையும் அழிக்கக்கூடிய ஒவ்வொரு தீய பழக்கத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் அருமை மகளுடைய ஆண்டவரை வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற, அவங்க கணவருடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கெட்ட பழக்கத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இச்சை, கோபம், மதுபான வெறி, புகைப்பிடிக்கிறது, சோம்பேறித்தனம், அகங்காரம், பொய், கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரியான எல்லா விதமான அந்தகார ஆவிகளையும் இயேசு என்னும் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே கடிந்து கட்டி விலகி போய் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை மகளுடைய கணவரின் உடல் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக ஆண்டவரே இந்த நாள் முதற்கொண்டு காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அடுத்ததாக எல்லா விதமான ஆவிக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தலைமுறை சாபமும் தெய்வீகமற்ற ஆத்தும பந்தமும் அதற்கு பின்பாக மறைந்திருக்கக்கூடிய எல்லா விதமான அடிமைத்தனங்களை இயக்குகிற ஆவிகளும் அருமை பிள்ளைகளுடைய கணவருக்குள் இருந்து இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் இப்பொழுது உடைக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் அதுக்கு பின்னாடி இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற எல்லா குடியின் ஆவிகளும், விபச்சார ஆவிகளும், வேசித்தன ஆவிகளும், அன்பில்லாமையின் ஆவிகளும், பொறாமையின் ஆவிகளும், சண்டையின் ஆவிகளும், சூழ்ச்சியின் ஆவிகளும், எல்லா விதமான ஆவிகளும் வெளியேறட்டும் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய அக்கினி இப்பொழுது எல்லா கட்டுக்களையும் சுட்டெரித்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, தெய்வீக விடுதலையை அருமை மகளுடைய கணவருக்குள், அருமை மகளுக்குள், பிள்ளைகளுக்குள், குடும்பத்திற்குள் நான் கட்டவிழ்க்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. அப்பா, அருமை மகளுடைய கணவருக்குள் காணப்படுகிற பயம், மன அழுத்தம், அதே நேரத்தில் மகளுக்குள்ளேயும் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயும் காணப்படுகிற பயம், மன அழுத்தம் எல்லாவற்றையும் விலகும்படி நான் அதற்காக நாங்கள் இப்பொழுது இணைந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 1:7 படி ஆண்டவரே, நீங்க பயத்தின் ஆவியை அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்திருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அருமை மகளுடைய கணவரை பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லா மன அழுத்தங்கள், மனச்சோர்வுகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். அதே போல ஆண்டவரே, அருமை மகளுக்குள்ளும் பிள்ளைகளுக்குள்ளும் காணப்படுகிறதான எல்லா விதமான சிந்தனையில காணப்படுகிற பலகீனங்கள், மன அழுத்தங்கள், மனச்சோர்வுகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அறிவு கெட்டாத, புத்தி கெட்டாத தெய்வீக சமாதானத்தை இப்பொழுது அருமை பிள்ளைகளுக்குள் நான் கட்டவிழ்க்கிறேன். விசேஷமாய் அவருடைய கணவருக்குள் நாங்கள் கட்டவிழ்க்கிறேன். தெய்வீக சமாதானம் இப்பொழுது இந்த குடும்பத்தை ஆளட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்குள் உள்ளார்ந்த காயங்கள் குணமாகத்தக்கதாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மெயினா ஆண்டவரே அவங்க கணவருக்குள் உள்ளார்ந்த காயங்கள் குணமாகட்டும் கர்த்தாவே. அருமை மகள், அவங்களுடைய கணவர், பிள்ளைகள் இவர்களுக்குள்ள காணப்படுகிற எல்லா உள்ளார்ந்த உள்மன காயங்களை, எல்லா புறக்கணிப்புகளை, எல்லா துரோகங்களை, எல்லா வழிகளை ஆண்டவரே, எல்லா துஷ்பிரயோகங்களை, அதன் நிமித்தம் இருதயத்தில் உண்டான எல்லா காயங்களும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஆவியின் வல்லமையினாலே, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே இப்பொழுதே ஆண்டவரே குணமாகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது எல்லா உள்மன காயங்களும் ஆறுவதாக, மனம் லேசாவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள் மனம் லேசாவதாக ஆண்டவரே. இப்போ உங்க அன்பு ஆண்டவரே அருமை மகளுடைய கணவர், பிள்ளைகள் ஆண்டவரே அருமை மகள் எல்லாருடைய ஆத்துமாக்களையும் குணமாக்குகிறது என்று நான் சொல்லுகிறேன். உம்முடைய அணைப்பையும் அன்பையும் மீட்பையும் அருமை மகளுடைய கணவர் ஏற்றுக்கொள்ளுவாராக என்று நான் சொல்லுகிறேன். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தவறான தொடர்புகள்ல இருந்து ஆண்டவரே அருமை மகளுடைய கணவர் விடுதலையாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை தவறான ஆண்டவரே அப்பா திருமண உறவுக்கு அப்பாற்பட்டு பெண்களோடு தொடர்போ, அல்லது ஆண்டவரே கெட்ட நண்பர்களோடு தொடர்போ, கெட்ட மனிதர்களோடு தொடர்போ, கெட்ட உறவினர்களோடு தொடர்போ, அதற்காக உம்முடைய சமூகத்திற்குள் நாங்கள் கடந்து வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே அருமை மகளுடைய கணவருக்கு காணப்படுகிற ஒவ்வொரு தெய்வீகமற்ற ஆத்தும பந்தத்தையும் கெட்ட மனிதர்களுடைய தாக்கத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது நான் துண்டிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் ரத்தத்தினாலும் அது துண்டிக்கப்படுவதாக ஆண்டவரே. உம்மோடு நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அருமை மகளுடைய கணவருக்கு நாங்கள் கட்டவிழ்க்கிறோம். ஆண்டவரோடு கூட உள்ள உறவை, ஐக்கியத்தை தடுக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமிருந்தும் அருமை மகளுடைய கணவர் ஆண்டவரே பிரிக்கப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். அவர்களுக்கும் அந்த கெட்ட ஆலோசனைகளை சொல்லுகிற, கெட்ட வழிகளில் நடத்துகிற அந்த மனிதர்களுக்கும் அந்த அருமை மகனுக்கும் இடையில ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சிலுவையையும் உம்முடைய ரத்தத்தையும் உம்முடைய நாமத்தையும் நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில ஒரு வித்தியாசம், ஒரு பிரிவினை உண்டாகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். புத்தி தெளிவு உண்டாகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அருமை மகளுடைய கணவருக்கு தெய்வீக வழிகாட்டிகள், மென்டர்ஸ் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். தெய்வீக வழிகாட்டிகளாகிய மனிதர்கள், தூய்மையான இருதயத்தையுடைய மனிதர்கள், ஆவிக்குரியவர்கள் அருமை மகளுடைய கணவரை சூழ்ந்து கொள்ளத்தக்க விதத்துல, அவருக்கு ஆலோசனை சொல்லத்தக்க விதத்துல கர்த்தர் வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடுத்ததாக அருமை மகளுடைய கணவருக்கு ஆண்டவரை மன்னிக்கும் மனம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, அருமை மகளுடைய கணவருக்கு எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய இருதயம் உண்டாகட்டும். அவருடைய இருதயத்தில் காணப்படுகிற கசப்பு, கோபம், பழிவாங்குதல் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அந்த எண்ணங்கள், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆவிகளையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். யேசபேலின் ஆவிகளின் கிரியைகள் இந்த குடும்பத்தை விட்டு விலகுவதாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். குடும்பத்தை கெடுக்கிற யேசபேலின் ஆவிகள், ஆணையோ பெண்ணையோ ஆளுகை செய்கிற யேசபேலின் ஆவிகள், ஆகாபின் ஆவிகளின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். உம்முடைய கிருபையினாலும் இரத்தத்தினாலும் அருமை மகளுடைய கணவரை நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் அருமை மகளுடைய கணவர் விடுதலை அடைந்திருக்கிறார் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அவர் மீது காணப்படுகிற ஒவ்வொரு சாபமும் உடைக்கப்பட்டு விட்டது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஒவ்வொரு கட்டுக்களும் உடைக்கப்பட்டு விட்டது என்று நாங்கள் சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியின் அக்கினியினால் நிரப்பப்பட்டிருக்கிறார் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இன்று முதல் பரிசுத்தத்திலும் ஜெயத்திலும் சமாதானத்திலும் நடக்கிறார் என்று நாங்கள் சொல்லுகிறோம். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. இந்த ஜெபத்தை நீங்க 40 நாட்களுக்கு தொடர்ந்து காலையும் இரவும் நீங்க தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய விடுதலையை உண்டாக்குகிறதை நீங்க பார்ப்பீங்க. அடுத்த ஆண்டுக்குள் நீங்கள் பிரவேசிக்கிற போது நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கடந்து போகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம். உங்களுக்காக நாங்க கண்டிப்பா நாங்க ஜெபம் பண்றோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்கள் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கிற ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் என்று தீர்மானியுங்கள். கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல. அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். என்னுடைய டீம்ல இருக்கிறவர்களும் ஜெபிக்கிறார்கள். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு ஒரு கூட்டத்தை ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை கொடுத்திருக்கக்கூடிய நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்கூல் ஆஃப் பிரேயர்னு ஒரு கோர்ஸ் போய்கிட்டு இருக்குது. அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா இப்படிப்பட்ட வல்லமையான ஜெபங்களை ஏறெடுப்பதற்கு நீங்க கற்றுக்கொள்ள முடியும். உலகத்தை மாற்ற முடியும். உலகத்திற்கு ஆசீர்வாதமாக மாற முடியும். சரி, ஓகே. உங்க ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்களுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. தயவு செய்து நீங்க கால் பண்ண வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக. அடுத்த வீடியோல நாம் சந்திப்போம் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.